தொடர்ந்து 3 நாள் கூட்டங்கள், 3 நாள் பயணம், தொடர் பயணம். நேற்று முன்தினம் விருதுநகரில் ஆரம்பித்து அதன் பிறகு திருவண்ணாமலை வந்து, திருவண்ணாமலையிலேருந்து செஞ்சி வந்து, செஞ்சியிலேருந்து நேற்று இங்கே வந்து இன்னைக்கு முழுக்க விழுப்புரத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள். இன்று காலை கூட ஒரு அரசு நிகழ்ச்சி முடித்து விட்டு தான் இங்கே வந்திருக்கின்றேன். தொடர்ந்து எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியாக ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகளை சந்திக்கின்ற தலைவருடைய உத்தரவுக்கு இணங்க அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் இன்னைக்கு 15வது தொகுதியாக இன்றைக்கு இந்த விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த விழுப்புரம் மாவட்டம் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் இருக்கட்டும், நம்முடைய கழக தலைவர் அவர்களும் இருக்கட்டும், அவங்களுடைய மனசுக்கு மிக மிக நெருக்கமான மாவட்டம்னா இந்த விழுப்புரம் மாவட்டம் தான். சொல்லப்போனால் 1940களில் கலைஞர் அவர்கள் இந்த விழுப்புரத்தில் கிட்டத்தட்ட ஒரு மாதம் தங்கி தன்னுடைய கொள்கை விளக்க நாடகங்களை நடத்தின மாவட்டம் இந்த விழுப்புரம் மாவட்டம். அதை விட இன்னொரு பெருமை, 2003 நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இளைஞரணியினுடைய செயலராக இருந்தப்போ இந்த விழுப்புரத்தில் நடந்த மண்டல மாநாட்டில் தான் முதன் முறையாக தலைமை ஏற்று அந்த மாநாட்டை நடத்தினாங்க. அந்த மாநாட்டை சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர் தான் அண்ணன் பொன்முடி அவர்கள் இங்கே இருந்திருக்கிறாங்க. மாவட்ட கழக அப்போ மாவட்ட செயலராக இருந்தார். இன்னும் எனக்கு இன்னொரு பெருமை என்னென்னா, நான் அரசியலுக்கே அப்போ வரல, படிச்சுக்கிட்டு இருந்தேன், கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ முதன் முதல் என்னை வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே தலைவர் பேரில் இருக்கக்கூடிய ஒரு மன்றத்தில் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பு என்னை வைத்து, நான் இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்திருக்கிறேன், ஆனால் அது தெரிஞ்சோ தெரியாமலோ அப்போவே என்னை கூட்டிகிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய விளையாட்டு நிகழ்ச்சியை இதே விழுப்புரம் மாவட்டத்தை தான் நம்முடைய அண்ணன் பொன்முடி அவர்கள் நடத்தினாங்க. இப்படி பெருமைக்குரிய இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். ஒரு குறுகிய கால அறிவிப்பு தான், 3 4 நாட்களுக்கு முன்பு தான் இந்த அறிவிப்பு வெளியாச்சு. அதுக்கு முன்பு சந்தேகம் இருந்தது, நடத்துவோமா வேணாமா அப்படின்னு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சென்னையில் மிகப்பெரிய மழை, தமிழ்நாட்டுடைய பல மாவட்டங்களில் மழை, இங்கே விழுப்புரம் மாவட்டத்திலையும் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இன்னைக்கு இந்த குறுகிய அறிவிப்பில், குறுகிய கால அறிவிப்பில் இவ்வளவு சிறப்பாக எழுச்சியோடு இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்திற்குரிய பொறுப்பாளர் லட்சுமணன் அவர்களுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் முதல்ல என்னுடைய நன்றியும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கழக தலைவர் அவர்கள் அவருடைய பெருமையை பற்றி பேசும்பொழுது நாம் அத்தனை பேரும் சொல்லுவோம், கழகம் சில தேர்தலில் தோத்திருக்கலாம், வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கலாம், ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் எந்த நிலைமையிலும் தான் நின்ற தேர்தல் அனைத்திலையும் வென்ற ஒரே தலைவர், உலகத்திலேயே ஒரே தலைவர் நம்முடைய கழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் என்ற பெருமையும் நம்முடைய கலைஞருக்கு தான் உண்டு. அதே மாதிரி நம்முடைய தலைவர் பற்றி பேசும்போது நம்ம சொல்லுவோம், தான் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு தாம் சந்தித்த அத்தனை தேர்தலையும், கழகம் சந்தித்த அத்தனை தேர்தலையும் கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் என்ற பெருமை நமக்கு உண்டு. அந்த வெற்றி வாய்ப்புக்கெல்லாம் காரணம் இங்கே வந்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நீங்கள் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, நீங்கள் இல்லாமல் கலைஞர் கிடையாது, நீங்கள் இல்லாமல் நம்முடைய கழக தலைவர் கிடையாது, நீங்கள் இல்லாமல் இந்த திராவிட மாடல் ஆட்சி கிடையாது. இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் பவள விழாவை கொண்டாடி இருக்கோம். இளைஞரணியின் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறோம். மாவட்ட கழகத்தின் சார்பாக, தலைமை கழகத்தின் சார்பாக ஒரு வருடம் மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் நடத்தணும், முப்பெரும் விழாவை நடத்தணும். இளைஞரணியின் சார்பாக திமுக 75ன்னு அறிவு திருவிழாவை நடத்தணும். 75 ஆண்டுகளை முடிச்சு இன்னைக்கு 76வது ஆண்டுல திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு நடைபோட்டு கொண்டிருக்கிறது. இந்த 76 வருஷத்துல எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ நெருக்கடிகள், எத்தனையோ நெருப்பாறுகளை கழகம் இன்னைக்கு கடந்து வந்திருக்குன்னா அதற்கெல்லாம் காரணம் வந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நீங்க தான். இந்த 76 வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் இன்னைக்கும் அதே வலிமையோடும் அதே இளமையோடும் இன்னைக்கு நம்ம மக்கள் பணியாற்றிட்டு இருக்கோம்னா இங்க வந்திருக்கக்கூடிய களப்பணியாளர்கள் நீங்க தான். நீங்க ஒவ்வொருத்தரும் தான் அதற்கு காரணம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா சென்ற 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கும் நீங்க தான் முழு காரணம்னு சொன்னா அது மிகையாகாது. 2021 சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய உழைப்பால தான், உங்க ஒவ்வொருத்தருடைய உழைப்பால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய முழு ஆதரவை பெற்று நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சது இங்க வந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நீங்க தான். அதற்கு காரணம் நீங்க தான். ஆட்சிக்கு வந்து நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று அன்றைக்கு அந்த முதல் நாள்ல இருந்து, பொறுப்பேற்ற நாள் முதலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் பணியை ஆற்றிக்கொண்டு வருகின்றார். முதல் நாள் முதலமைச்சராகி 5 கையெழுத்து போட்டார். அதில் முதல் கையெழுத்து தேர்தல் அறிக்கையில தேர்தல் வாக்குறுதி, நம்ம சொன்ன வாக்குறுதி மகளிருக்கு விடியல் பயண திட்டம், கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை முதல் கையெழுத்தா நம்முடைய தலைவர் அவர்கள் போட்டாங்க. இன்னைக்கு அந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் எத்தனை மகளிர் பயன்பெற்றிருக்காங்க தெரியுமா? எத்தனை முறை பயனடைஞ்சிருக்காங்க தெரியுமா? 850 கோடி ட்ரிப்ஸ் அடிச்சிருக்காங்க. 850 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்கன்னா அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. இன்னும் குறிப்பிட்டு சொன்னா இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 13 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஆய்வறிக்கையில சொல்றாங்க, இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், மகளிர் விடியல் பயண திட்டம், தேர்தல் அறிக்கையில சொன்ன வாக்குறுதி.
முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தேர்தல் அறிக்கையில் சொல்லலை. முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஆய்வுக்காக ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போறாரு, ஒரு அரசு பள்ளிக்கு போறாரு. அங்கே ஒரு குழந்தை சோர்வா உட்கார்ந்துருக்கிறான். அந்த பையனை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன்பா சோகமாக உட்காந்துருக்க, ஏன் சோர்வா உட்காந்துருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு. அந்த பையன் எங்கே சொல்கிறான், ஐயா நான் காலையிலேருந்து சாப்பிடல, பசியாக இருக்குது அப்படின்னு. முன்னெல்லாம் வேலைக்கு போகிற பெற்றோர்கள் காலைல எழுந்திரிச்சு குழந்தைக்கு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. எப்படியும் மதிய சத்துணவு போடுவாங்க, அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க, சமாளிச்சுக்கோ அப்படின்னு அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் அனுப்பிச்சிட்டு அதே ஞாபகமாக இருப்பாங்க, காலைல பையன் வெறும் வயிற்றுல போனானே, சாப்பிட்டானா, படித்தானா, தூங்கிட்டானா, பசி மயக்கத்தில் இருந்திருப்பானேன்னு. நம்முடைய முதலமைச்சர் அன்னைக்கு அவர் ஒரு உத்தரவு போட்டார், இனிமே 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை அனைத்து அரசு பள்ளிகளையும் குழந்தைங்க காலையில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல தரமான காலை உணவு, அதன் பிறகு தரமான கல்வி. இன்னைக்கு வேலைக்கு போகிற பெற்றோர்கள், அனைத்து பெற்றோர்களும் தாய்மார்களும் வாழ்த்தி மகிழ்ச்சியோடு அனுப்புகிறாங்க குழந்தைய. என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு வாழ்த்தி அனுப்புகிறாங்க. ஒவ்வொரு நாளும் திங்கள் கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் 22 லட்சம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. சமீபத்தில் இந்த திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் விரிவாக்கம் பண்ணார், எக்ஸ்பேண்ட் பண்ணார். அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகள், கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸுக்கும் விரிவாக்கம் செய்கிறேன்னு பண்ணார். அப்போ பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர், அவர் பேர் பகவான் சிங், அவர் சென்னைக்கு வந்திருந்தார் அந்த நிகழ்ச்சிக்கு. வந்து அங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களாக சந்திச்சு இந்த திட்டத்தை பற்றி கேட்டு, அரசு அதிகாரிகள்கிட்ட அந்த திட்டத்தை பற்றி கேட்டு பாராட்டி பேசும்போது சொன்னார், இது மிக மிக சிறந்த திட்டம், கல்விக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, முதலமைச்சர் காலை உணவு திட்டம் ஒவ்வொரு நாளும் எத்தனை குழந்தைங்க, 22 லட்சம் குழந்தைங்க பயன்பெறாங்க. இனிமே அடுத்த வருஷத்துலேருந்து பஞ்சாப் மாநிலத்திலையும் இந்த திட்டத்தை, இதே திட்டத்தை நான் விரிவு செய்ய போறேன் அப்படின்னு சொன்னது யாரு? பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவான் சிங். அவர் ஒன்றும் நம்முடைய கூட்டணி கட்சி கிடையாது, ஆம் ஆத்மி இயக்கத்தை சேர்ந்தவர். இப்படி அவர் வந்து பாராட்டிட்டு போறார். சரி, குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வர வச்சுட்டோம், பள்ளிக்கூடத்துல வந்து படித்தா போதுமா? பத்தாது. அவங்க உயர்கல்வி படிக்கணும், ஸ்கூலுக்கு போனால் பத்தாது, காலேஜுக்கு போகணும் அப்படின்னு நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டத்தான் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். அரசு பள்ளியில் படித்து எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும், அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, நீ போய் படிச்சின்னா உனக்கு மாதம் 1000 ரூபா ஊக்கத்தொகை, கல்வி ஊக்கத்தொகையாக நான் தரேன்னு நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வர்றார். ஜிஇஆர்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அது பேர், உயர்கல்வி சேர்க்கை விகிதம். பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு எத்தனை சதவீதம் மாணவர்கள் கல்லூரிக்கு போகிறாங்க அப்படிங்கிறது அந்த கணக்கு தான் உயர்கல்வி சதவீதம், GER, gross enrolment ratio. அது பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களில் டபுள் டிஜிட் கூட இருக்காது.
அதிகம் போனால் கேரளா மாநிலம் 10-20% வரும். ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு தான் GERல 45% பெற்று இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 8 லட்சம் மாணவ மாணவிகள் மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தை விரிவாக்கம் பண்றதுக்கு சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் தலைவர் அவர்கள். அதுக்கு தெலுங்கானா மாநிலத்துடைய முதலமைச்சர் வந்திருந்தார், திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள். அவர் வந்து பாராட்டிட்டு இந்த திட்டத்தை பற்றி முதலமைச்சர் கேட்டுட்டு அவர் சொல்லிட்டு போனார், நிச்சயம் இது எல்லா மாநிலத்திலையும் விரிவடை செய்ய வேண்டும். அடுத்த கல்வி ஆண்டிலிருந்து தெலுங்கானா மாநிலத்தில் இந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தை நான் அறிமுகப்படுத்த போறேன் அப்படின்னு தெலுங்கானா மாநில முதலமைச்சர் வந்து பாராட்டிட்டு போனார் இந்த திட்டத்தை. இப்படி அனைத்து முதலமைச்சர்களும் அனைத்து மாநில மக்களும் பாராட்டுகின்ற ஒரு அரசாக, ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்னா, அந்த முதலமைச்சரை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது இங்கே வந்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் நீங்க தான். அந்த புகழ் உங்களுக்கு தான் சேரும். இதெல்லாம் விட இந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டம் தேர்தல் அறிக்கையில் நம்ம சொல்லலை. இன்னொரு திட்டம் தேர்தல் அறிக்கையில் சொன்னோம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கப்படும்னு சொன்னோம். ஆனால் ஆட்சி பொறுப்பேற்கும் பொழுது என்ன நிதி சுமைன்னு உங்களுக்கு தெரியும். கோவிட் பெருந்தொற்று இருந்தது. கிட்டத்தட்ட 6 மாதம் கோவிட் அந்த அந்த போர்லேயே முடிஞ்சு போச்சு. அது தவிர கடும் நிதி நெருக்கடி, அதிமுக ஆட்சியில் அவங்க வச்சுட்டு போட கடன் சுமை இருந்தாலும் எதிர்கட்சிகள்லாம் சொன்னாங்க, இந்த திட்டத்தை நிச்சயம் இந்த அரசு நிறைவேற்றாது, மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குற திட்டத்தை நிறைவேற்ற வாய்ப்பே இல்லைன்னாங்க. ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு முன்னாடி 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை நிறைவேற்றி காட்டினார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 1,15,00,000 மகளிருக்கு மாசம் 1000 ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். 27 மாதம், இன்னைக்கு இந்த டிசம்பர் மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 28வது மாதம் 1,15,00,000 மகளிருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 26,000 ரூபாய் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு மகளிருக்கும். அதுல சில குறைகள் இருந்துச்சு, சில கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, எங்க பேர் விட்டு போச்சு அப்படின்னு. உடனே முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒரு திட்டம் கொடுத்தார். முதலமைச்சர் முகாம்கள் நடத்தினார். அந்த முகாமில் பார்த்தீங்கன்னா இந்த உரிமை தொகையை கேட்டு தான் கிட்டத்தட்ட 30 லட்சம் மனுக்கள் வந்தது. நான் சட்டமன்றத்தில் அறிவித்தேன். முதலமைச்சர் சொன்னார், விடுபட்டு போனவர்களுக்கும் நிச்சயம் கொடுக்கப்படும் இனிமே அப்படின்னாரு. வருகின்ற டிசம்பர் 12ஆம் தேதியிலிருந்து அந்த விடுபட்டு போன மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய். ஏற்கனவே 1,15,00,000 பேர் கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு கூடுதலான மகளிரும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வாங்க இருக்கிறாங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் கடந்த 2.5 வருஷத்துல மட்டும் 3,60,000 மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு.
குறிப்பாக இந்த விழுப்புரம் தொகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 கோடியே 60 லட்சம் ரூபாய் செலவில் எல்லி சத்திரம் அணைக்கட்டை கட்டியிருக்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடங்களை கட்டி கொடுத்துருக்கிறோம். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் 3.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மழைநீர் அமைக்கும் பணி, வடிகால் அமைக்கின்ற பணி செஞ்சு கொடுத்துருக்கிறோம். கோலியனூர் ஒன்றியம் பில்லூரில் சுமார் 8.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய உயர்மட்ட பாலம் கட்டி கொடுத்துருக்கிறோம். 21 சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபத்தை கட்டி கொடுத்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதே போல ஐயா ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு திருவுருவ சிலையை நம்முடைய அரசு தான் கட்டி கொடுத்து திறந்து வச்சிருக்கு. விழுப்புரம் அறிஞர் அண்ணா அரசு கல்லூரி, எம்ஜிஆர் அரசு மகளிர் கல்லூரி ஆகியவற்றில் கூடுதல் கட்டிடங்களையும் நம்முடைய அரசு கட்டி கொடுத்துருக்கு. இது போன்ற பல வளர்ச்சி திட்டங்களை இன்னைக்கு விழுப்புரம் தொகுதியில் நம்முடைய ஆட்சியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செஞ்சு கொடுத்திருக்கிறார். இது மாதிரியான பல்வேறு முற்போக்கான திட்டங்களால தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக, நம்பர் 1 மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம், இதுவரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு 11.19% வளர்ச்சியோடு, அதாவது டபுள் டிஜிட் இரட்டை இலக்க வளர்ச்சியை நம்முடைய தமிழ்நாடு மாநிலம் இன்னைக்கு அடைஞ்சிருக்கு. இதையெல்லாம், இந்த வளர்ச்சியெல்லாம் பொறுத்துக்க முடியாத ஒன்றிய பாஜக அரசு, அதற்கு அடிமையான அதிமுகவும் இன்னைக்கு பல்வேறு வகையில நம்முடைய அரசுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடியை கொடுத்துடலாமா அப்படின்னு பல்வேறு வழிகளில் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிதி உரிமையை பறிக்கிறாங்க, மொழி உரிமையை பறிக்கிறாங்க, கல்வி உரிமையை எப்படியாவது பறிக்கணும்னு முயற்சி பண்றாங்க. புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த புதிய கல்வி, நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய வரி பகிர்வை கொடுப்போன்றாங்க. இது ஒன்றும் ஒன்றிய அரசு சும்மா கொடுக்குற காசு கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசு கட்டியிருக்கக்கூடிய வரியை பிரித்து கொடுக்குற வேலை தான் ஒன்றிய அரசோட வேலை. 2500 கோடி கொடுக்க முடியாதுன்னு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் ஓப்பனாகவே சொன்னார். மற்ற மாநிலங்கள்லாம் புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்குச்சு, ஆனால் தமிழ்நாடு மட்டும் ஏற்றுக்க மாட்டேங்குது ஏன் அப்படின்னார். நம்முடைய தலைவர் தெளிவாக சொன்னார், நீங்கள் புதிய கல்விக் கொள்கை மூலமாக மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள குறுக்கு வழியில ஹிந்தி திணிப்பை கொண்டு வர முயற்சிக்கிறீங்க. புதிய கல்விக் கொள்கை மூலமா மீண்டும் சமஸ்கிருதத்தை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைக்க பார்க்குறீங்க. புதிய கல்விக் கொள்கை மூலமா மீண்டும் நாம விரட்டி அடிச்ச குலக்கல்வி திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர பார்க்குறீங்க. 2500 கோடி தரலனாலும் பரவாயில்ல, நீ 10,000 கோடி கொடுத்தாலும் எந்த காலத்திலையும் நான் தமிழ்நாட்டுக்குள்ள புதிய கல்விக் கொள்கையை நுழைய விட மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு சட்ட போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் நம்முடைய முதலமைச்சரை பாராட்டுறாங்க.
அவங்களும் இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலோ என்ன திட்டத்தை கொண்டு வந்தாலும் மற்ற மாநில முதலமைச்சர்கள், மற்ற மாநில மக்கள் பார்க்குறாங்க, தமிழ்நாடு என்ன முடிவு எடுக்குது, தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன முடிவு எடுக்கிறாரு, அவர் எடுக்கிற முடிவு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் பாராட்டுற விதமாக நம்முடைய முதலமைச்சர்கள் செயல்பட்டு இருக்கிறார். அது மட்டுமா, டீலிமிட்டேஷன் கொண்டு வந்தாங்க. அதை முதல்ல எதிர்த்து குரல் கொடுத்தது நம்முடைய தலைவர் அவர்கள் தான். இந்தியாவிலேயே முதல்ல கட்சியாக எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுனால நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. எனவே அதை குறைச்சு நம்முடைய மாநில உரிமையை குறைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. இன்னைக்கு SIR ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையம் மூலமா நம்முடைய வாக்குரிமையை பறிக்கிறாங்க. இந்த SIR திட்டத்தின் மூலமா அவங்களுடைய முழு நோக்கமே பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய, பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள், மகளிர், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்களுடைய வாக்குரிமையை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டிடணும், பறிச்சிடணும் அப்படிங்கிறது தான் SIR ஒரு நோக்கம். இன்னைக்கு இந்த விழுப்புரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் SIR பணிகளை நம்முடைய கழக உடன்பிறப்புகள் நீங்க மிகச்சிறப்பாக செஞ்சுட்டு வரீங்க. முதல்ல அதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த பணியை நாம பாதி செஞ்சு முடிச்சிருக்கோம். அது இதுவே நிச்சயம் இந்த விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில நம்முடைய வெற்றியை நிச்சயம் உறுதி செய்திடும். SIR பணிகளை சிறப்பாக செஞ்ச உங்களுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுக்கள், கழக நிர்வாகிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நாம SIR எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் SIR ஆதரிச்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கு எதிராக இன்னைக்கு மூச்சு கூட அவரை கேட்க விட முடியாது. அந்த அளவுக்கு திரு அமித்ஷாவுடைய அடிமையாக, முதுகெலும்பில்லாத ஒரு அடிமையாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கார். இன்னைக்கு பாஜகவோட ஒரு கிளை அமைப்பாக இன்னைக்கு அதிமுக செயல்பட்டு இருக்கு. அதிமுக நான் சொல்லும்பொழுது நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நினைச்சிடக்கூடாது. இன்னைக்கு அது அமித்ஷா திமுகவாக மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு அதிமுக அது ஒரு இயக்கம் அல்ல, அது ஒரு கட்சி அல்ல, அது வெறும் ஒரு பிரான்ச், பாஜகவோட ஒரு கிளை அமைப்பாக இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதிமுகவில் என்ன பிரச்சனைனா, ஏதாவது பிரச்சனைனா தலைமை கழகத்துக்கு போவாங்க. இன்னைக்கு உங்கள் மாவட்டத்திலேயோ உங்கள் தொகுதியில் பிரச்சனைனா ஒன்றிய செயலாளர் பார்ப்பீங்க, நகர செயலாளர் போய் பார்ப்பீங்க. இல்லை பெரிய பிரச்சனைனா சென்னைக்கு போய் அண்ணா அறிவாலயத்தில் அமைப்பு செயலாளரை பார்த்து கடிதம் கொடுப்பீங்க. இதுதான் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்.
நடைமுறை. ஆனால் இன்னைக்கு அதிமுக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸு நாம் நினச்சிட்டு இருக்கோம் சென்னையில் இருக்கக்கூடிய ராயப்பேட்டையில் இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ உண்மையாகவே அவங்க ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய திரு அமித்ஷாவுடைய வீட்டில் தான் எனக்கு இருக்குது. நேராக ஃப்ளைட்டு பிடிச்சி 4 கார் மாறி போய் அமித்ஷா காலடியில் போய் விழுந்து பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வராங்க. உலகத்திலேயே ஒரே கரகாட்ட கோஷ்டினா தன்னுடைய கட்சி பிரச்சனைக்கு டெல்லி வரைக்கும் போய் அங்கே பஞ்சாயத்தை கூட்டி அங்கே என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை வந்து இங்கே செயல்படுத்திருக்கக்கூடிய ஒரே இயக்கம் இன்னைக்கு அதிமுகன்னு சொன்னால் அது மிகையாகாது. சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் ஆன்மீக பயணம் போகிறேன், ஹரித்துவார் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்து அவருடைய பர்மிஷன் வாங்கி இன்னைக்கு வேறொரு இயக்கத்தில் போய் சேர்ந்திருக்கிறார். 2 நாட்களுக்கு முன்பு முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், முன்னாடியாவது இவங்களாம் திருட்டுத்தனமாக போயிட்டு இருந்தாங்க, இப்போ சொல்லிட்டே போகிறாங்க, ஆமாம் நாங்கள் அமித்ஷாவை தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர் இன்னைக்கு என்ன முடிவெடுக்க போறாருன்னு யாருக்கும் தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒன்றிய பாஜக அரசு என்ன சொன்னாலும் அதற்கு ஆமாசாமி போடுற ஒரே வேலையை இன்னைக்கு அதிமுக செஞ்சிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அதிமுகவில் இருக்காரா, இல்லை பாஜக இருக்காரா, இல்லை RSS காரராகவே மாறிட்டாரான்னு பொதுமக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணாவும் இல்லை, திராவிடமும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு அந்த கழகத்தில் யாருமே இல்லை, ஆளே இல்லை. அந்த நிலைமை இன்னைக்கு அதிமுகவுக்கு உருவாகியிருக்கு. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐடின்னு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. சும்மா பேர் மட்டும் வச்சுப்பாங்க, உண்மையாக அப்படி ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் திராவிடம்ன்ற பேரில் இருக்கக்கூடிய ஃபேக் ஐடி தான் அதிமுகன்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த ஃபேக் ஐடிக்கு உண்மையான அட்மினா யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திரு அமித்ஷா அவர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு முழு சங்கியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறிட்டார். இன்னைக்கு இனிமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போகும்போது கர்ச்சிஃபால மூஞ்ச மூட வேண்டிய அவசியம் இருக்காது. இனிமேல் வெளிப்படையாகவே திரு அமித்ஷா அவர்களை போய் பார்க்கலாம், அவங்களுடைய என்ன சொல்றாங்களோ அதுக்கு கேட்கலாம். விவசாய நிலத்தை குத்தகைக்கு விட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நிலம் ஒருத்தரோட தான் இருக்கும், ஆனால் விவசாயம் இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்பார். அது மாதிரி இன்னைக்கு அதிமுகவை திரு அமித்ஷா அவர்கள் குத்தகை எடுத்து இன்னைக்கு அதிமுக அவரோட கண்ட்ரோலில் இருக்கு. அதனால தான் திரு எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அதிமுக ஆஃபீஸ்லேருந்து வந்ததா இல்லை பிஜேபி ஆஃபீஸ்லேருந்து வந்ததான்னு தெரியாத அளவுக்கு இருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்ச்சிகள்லாம் தாண்டி தான் இன்னைக்கு கழகம் நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டு அரசை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில், மதுரையில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மத கலவரம் பண்ணி சங்கிகள் எப்படியாவது உள்ள நுழைஞ்சிட முடியாதான்னு பல வகைகளில் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாம் அத்தனை பேருக்கும் நாம் அத்தனை பேரும் தெளிவாக ஒரு பதில் சொல்லி ஆக வேண்டும். சங்கிகளுடைய பருப்பு ஒருபோதும் தமிழ்நாட்டில் வேகவே வேகாது. ஏன்னா இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடியது அவங்களுடைய அடிமை திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி கிடையாது. இங்கே நடந்து கொண்டிருப்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் சுயமரியாதை ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நம்பிக்கையாக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பாசிச பாஜகவை களத்தில் எதிர்கொள்கிற அரசியல் பணியாக இருக்கட்டும், ஒன்றிய அரசு தரக்கூடிய நெருக்கடிகளை எதிர்கொள்ளுகின்ற அரசு பணிகளாக இருக்கட்டும், இரண்டிலுமே இன்னைக்கு முத்தமிழர் கலைஞருடைய மறு உருவமாக நம்முடைய தலைவர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே இதையெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சொல்லுங்க. இங்க பூத் கமிட்டி உறுப்பினர்கள் வந்திருக்கிறீங்க, நீங்க தான் கழகத்துடைய பேஸ்மெண்ட், நீங்க தான் அடித்தளம், நீங்க தான் கழகத்துடைய ரத்த நாளம். நம்ம கிட்ட ஆழமான கொள்கைகள் இருக்கு, அரசினுடைய 4.5 வருஷ அரசனுடைய சாதனைகள் இருக்கு. இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசுங்க. நம்முடைய தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்வார், இந்த 4.5 வருஷத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லையும் தமிழ்நாட்டுடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களால பயன்பெற்ற குறைந்தது ஒருத்தர் ஒரு வீட்லையாவது இருப்பார். அவங்களை கொண்டு போய் நம்முடைய அரசனுடைய சாதனைகளை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு நான் இந்த தொகுதியில் பேசிட்டு இன்னைக்கு சாயங்காலம் விக்கிரவாண்டி தொகுதிக்கு போயிடுவேன், அதன் பிறகு நாளை வேற தொகுதிக்கு போயிடுவேன். ஆனால் அடுத்த 4 மாத காலம் மிக மிக முக்கியம். நீங்கள் தான் இங்கே இருக்க போறீங்க. உங்களுக்குள்ள பொறுப்புகளை பிரிச்சுக்கோங்க. இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு, இந்த 10 வீட்டுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு உங்களுக்குள்ள இந்த பிரச்சார பொறுப்பை பிரிச்சுக்கோங்க. இந்த 4 மாத காலம் மக்களை தினமும் சந்திச்சு தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபடுங்க. மக்களை தினமும் நேரடியாக சந்திங்க, அவங்களுடைய பிரச்சனையை கேளுங்க. அது தீர்க்க முடிஞ்ச பிரச்சனையாக இருந்தால் நிச்சயம் உங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். தீர்க்க முடியலைனாலும் அவங்களுடைய பிரச்சனையை கேட்டீங்கனாலே அவங்க மனசில் இருக்கக்கூடிய பாதி பாரம் நீங்கும், அவங்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக நீங்கள் மாறுவீங்க. ஏற்கனவே ஓரணியில் தமிழ்நாடுன்ற திட்டத்தின் கீழே, முன்னெடுப்பின் கீழே ஏற்கனவே நம்முடைய உடன்பிறப்புகள் கிட்டத்தட்ட அனைத்து வீடுகளுக்கும் சென்று ஒவ்வொருத்தரையும், ஒவ்வொரு வாக்காளரையும், ஒவ்வொரு மக்களையும் நீங்கள் நேரடியாக சந்திச்சிருக்கிறீங்க. இது இன்னொரு வாய்ப்பு, நம்முடைய பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட நேரடியாக கொண்டு போய் சேர்த்து ஏன் நம்முடைய உதயசூரியன் சின்னத்துக்கு அவங்க வாக்களிக்கணும், ஏன் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு வாக்களிக்கணும். இன்னொரு முறை பாஜக கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அடிமை ஆட்சி மீண்டும் வந்துருச்சுன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை இன்னைக்கு வாடகைக்கு தான் விடுவாங்க. முன்னாடி வாடகைக்கு விட்டு வச்சிருந்தாங்க. இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தமிழ்நாட்டையே பாஜகவுக்கு வித்துருவாங்க. நம்முடைய உரிமைகளை மீட்கணும்னா மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரணும். கழகம் 7வது முறையாக ஆட்சிக்கு வரணும். நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து 2வது முறையாக ஆட்சி பொறுப்பில் அமரணும்னா இங்க வந்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் நீங்க அடுத்த 3-4 மாத காலம் களத்தில் இறங்கி உங்களுடைய பிரச்சார பணிகளை இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் சிலர் கருத்துக்களை இங்கே பதிய வைக்க வேண்டும் என்று இங்கே எழுதி கொடுத்திருக்கிறாங்க. வளவனூர் பேரூரை சேர்ந்த திரு ராஜா அவர்கள் பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இந்தியாவில் வாழ்கின்ற மக்களில் 6% பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இந்தியாவோட மொத்த மக்கள் தொகையில் 6% பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டோட மக்கள் தொகை. ஆனால் தொழிற்சாலையில் பார்த்தீங்கன்னா வேலை செய்கின்ற பெண்களில் இன்னைக்கு 43% பேர் இந்தியாவிலேயே அதிகம் பெற்ற மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டு பெண்கள் தான் அதிகமான பாதுகாப்போடு இருக்காங்க, அதிகமாக வேலை வாய்ப்பில் 43% பேர் வேலை வாய்ப்பில் இருக்காங்க. 50 ஆண்டு கால திமுக செய்த முயற்சிகளுக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த வெற்றி. வேலை வாய்ப்பில் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கல்வியிலும் பெண்கள் அதிகமாக சாதிப்பதும் நம்முடைய தமிழ்நாட்டில் தான். அதுக்கு பல்வேறு திட்டங்கள் சொன்ன தோழியர் விடுதி, புதுமை பெண் திட்டம், இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை நம்முடைய அரசு செஞ்சிருக்கு. திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு 32 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அதுல பெண்கள் தான் கிட்டத்தட்ட 50% மேல் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். அடுத்து கோலியனூர் கிழக்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த திரு எம் ரஜினிகாந்த் அவர்கள் ஏழைகளுக்கு இலவச வீடு இன்னும் அதிக அளவில் வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. குடிசை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும்னு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலே முதல் முறையாக 1970ஆம் ஆண்டு தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கினாங்க. அந்த வாரியத்தின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு கான்கிரீட் வீடுகளை கட்டி கொடுக்க ஆரம்பித்தோம். நம்முடைய தலைவர் அவர்கள் இன்னைக்கு அந்த திட்டத்தை பெயர் மாற்றம் செஞ்சு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்னு உருவாக்கி அடுக்குமாடி குடியிருப்புகளை ஏழைகளுக்கு தொடர்ந்து கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுடைய வீடு நம் கனவனை நிறைவேற்றும் விதமாக கலைஞர் கனவு இல்ல திட்டத்தை செயல்படுத்தி வருகிறோம். இந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு 1 லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் இலக்கை வச்சு இதுவரை 92,000 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. வீடு மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கட்டிய வீடுகளுக்கு பட்டாவும் நம்முடைய தலைவர்கள் வழங்கி வராங்க. இன்னைக்கு நான் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த 4.5 வருஷத்துல 21 லட்சம் பட்டாக்களை இன்னைக்கு நம்முடைய அரசு மக்களுக்கு வழங்கியிருக்கின்றது. அடுத்து வளவனூர் பேரூரை சேர்ந்த திரு ஆ முருகன் அவர்கள் கழக இளைஞரணியை வலிமையாக்க வேண்டும், சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்க வேண்டும்னு வளவனூர் பேரூரில் திரு முருகன் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. இதே குறிக்கோளோடு தான் கடந்த 6 ஆண்டு பல முயற்சிகளை நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இளைஞரணியின் சார்பாக மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், வார்டு அளவில், பூத் அளவில் இன்னைக்கு பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளை நியமனம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முரசொலியில் தொடர்ந்து அறிவிப்பு வந்துகிட்டு இருக்கு. நேற்று திருவண்ணாமலையில் ஒரு ஆய்வு செஞ்சுட்டு வந்திருக்கிறோம்.
வட மாவட்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நிர்வாகிகள் சந்திப்பு, இந்தியாவிலேயே எந்த இயக்கத்திலையும், குறிப்பு எந்த இயக்கத்திலையும் எந்த அணியிலும் இல்லாதவாறு ஒவ்வொரு இளைஞர் அணியில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் மட்டும், ஆஃபீஸ் பேரர்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 5 லட்சம் பேரை நம்ம நியமிச்சிருக்கிறோம். அவங்க அத்தனை பேருக்கும் ஒரு சந்திப்பு வைக்கணும், தலைவர் நம்முடைய கழக தலைவரோடு ஒரு சந்திப்பு வைக்கணும்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதற்கான அறிவிப்பும் நேற்று தலைவர் வெளியிட்டிருக்கிறார். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த வருகின்ற 14ஆம் தேதி திருவண்ணாமலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு போல அந்த சந்திப்பு நடக்க இருக்கின்றது. அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்களை எல்லாம், ஆஃபீஸ் பேரர்ஸ் நிர்வாகிகள் அத்தனை பேரையும் நீங்கள் அத்தனை பேரும் அழைச்சிட்டு வந்து உங்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் அந்த சந்திப்புக்கு நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் வரவேற்கின்றேன். அதே மாதிரி வருகின்ற நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று தலைவர் அவர்களிடத்தில் நான் அடிக்கடி சொல்வதுண்டு. நிச்சயம் அந்த வாய்ப்பு வழங்கப்படும், உரிய நேரத்தில் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் நமக்கு கைகள் இருப்பது 4 மாதங்கள் தான். எனவே இப்போதே களப்பணியை தொடங்குங்க. நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு இலக்கு கொடுத்துருக்குறாங்க, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நிச்சயம் நாம் களத்தில் சரியாக பணியாற்றணும்னா, நம்முடைய பிரச்சார பணியை சரியாக செஞ்சோன்னா 200 இல்லை 200க்கும் அதிகமான தொகுதிகளில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்கான தொடக்கமாக இன்றைக்கு இந்த விழுப்புரம் தொகுதி இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் இந்த விழுப்புரம் தொகுதி வெற்றியை நீங்கள் உருவாக்கி காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.